Hi friends, welcome to Jø $amâyaL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நெல்லூர் கார சட்னி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டான சூப்பரான சட்னி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து 5 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அதனால் கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறோம். இதில் வந்து அது ஊற வச்ச காஞ்ச மிளகாயை வந்து இதில் போடுறோம். போட்டுட்டு ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்துக்கிறோம். பூண்டு போட்டதுக்கப்புறம் நான் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயமும் இதில் போட்டுக்கிறேன். 2 தக்காளி போட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீனி சுகர் போட்டுக்கிறோம். அடுத்து லைட்டாக வந்து புளி வந்து கொஞ்சமாக வச்சுக்கிறோம். இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், இதை அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறோம். நம்ம தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதான். நான் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து காயணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணணும். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சதும் அடுத்து நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்கணும். கடுகு பாருங்கள் நல்லா பொரியுது. இப்போ வந்து ஜீரகம் போட்டுக்கிறோம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வெள்ளை உளுந்து போட்டுக்கிறோம். உளுந்து போட்டால் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை வந்து இதில் போட்டு கொஞ்சம் வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். அப்போ தான் சட்னியோட பச்சை வாசனை போகும். ஏன்னா நம்ம பச்சையாக ரெடி பண்ணியிருக்கோமா, நல்லா பச்சை வாசனை போகணும். வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சட்னி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சட்னி வந்து செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ சட்னி நல்லா கொதிக்குது. இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சட்னி நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் காரமும் வந்து ஈக்குவலாக நமக்கு இருக்கும். சட்னி கொதிக்கிற கேப்பில் இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். நம்ம தோசைக்கு வந்து இந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வந்து ஒரு தோசை சாப்பிட்ற குழந்தைங்க கூட எனக்கு இன்னொரு தோசை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் தோசையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான தோசை. தோசை இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ இந்த தோசைக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சூப்பரான சட்னி ரெடி. இப்போ வந்து நான் தோசைக்கு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you friends.